Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறளுக்கான வீடியோ. திருக்குறளில் நியூ சிலபஸில் வந்து 20 அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக தனியாக அதுக்குன்னு பிளேலிஸ்ட் போட்டு உங்களுக்கு திருக்குறள் கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு திருக்குறள் தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு ஒரு தனி வீடியோவும், அதுக்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு அதிகாரமுக்கும் தனியாக தலைப்பு, தலைப்புக்கான விளக்கம், 10 குறள், அதில் இருக்க பொருள், அப்புறம் அதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்வு நோக்கில் இது எல்லாமே இது வரையும் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து அருளுடைமை அப்படிங்கிற அதிகாரம். இதுதான் இந்த 20 அதிகாரத்துல கடைசி அதிகாரம். 20மே முடிஞ்சிருச்சுப்பா. நீங்க வந்து பிளேலிஸ்ட்ல வரிசையா இருக்கும், நீங்க சிலபஸ் படி அப்படியே இருக்கும். நீங்க எல்லாத்தையும் ஒரு வாட்டி வீடியோவை கேட்டுட்டு நீங்க டவுன்லோட் பண்ணி படிங்க. வீடியோல சொல்ற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் பிரிண்ட் அவுட்ல நோட் பண்ணிக்கிட்டு ஆன்சர் எல்லாம் அந்த 5 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் நோட் பண்ணிக்கிட்டு நீங்க படிங்க. இப்போ இந்த அதிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா இருக்கிறது வந்து இந்த மேற்கோள்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, மேற்கோள்கள். இது வந்து திருக்குறள் சம்பந்தப்பட்ட மேற்கோள்கள் வந்து நம்ம பார்த்துக்கணும். திருக்குறளை வந்து எந்தெந்த புத்தகங்கள்ல வந்து மேற்கோளா காட்டியிருக்காங்க, யாரு வந்து சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதுக்கு ஒரு வீடியோ நான் கொடுத்துருவேன். இதோட திருக்குறளே ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம இந்த அறநூல் தொடர்பான செய்திகள் அப்படின்றதுக்குள்ள இங்கிருந்து ஔவையார் இது வரைக்கும் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இந்த தமிழின் இது ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. நார்மலா பொதுத்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கிறதுக்குள்ளதான் இதுவும் இருக்கும். திருக்குறளுக்கு மட்டும்தான் தனி பிளேலிஸ்ட். இப்போ நம்ம இந்த இது போயிட்டு இருக்கு, தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதுதான் 1 மந்தா போயிட்டு இருக்கு. ஏன்னா 15 லெசன் கிட்டத்தட்ட. இதுவும் இன்னும் 2 நாள்ல முடிஞ்சிரும். திருக்குறள் முடியும் போது இந்த இதுவும் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து இது மட்டும்தான். இதை ஒரு 15 டேஸ்க்குள்ள கண்டிப்பா முடிச்சிடலாம். நம்மளுக்கு கால் ஃபார் வரப்போறது ஏப்ரல் 25 தான். அதுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே தமிழ் சிலபஸ் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிரும். சைட் பை சைடு உங்களுக்கு ரிவிஷனும் வந்துட்டு இருக்கும். நீங்க வந்து ரெகுலரா படிக்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணாம படிச்சுட்டே இருங்க. ஓகே, இப்போ இந்த அதிகாரத்துக்குள்ள போகலாம். இதில் நம்ம பார்க்க போறது வந்து அதிகாரம் அருளுடைமை. அருள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓரளவு நம்மளுக்கு அருள்னா இதுதான் அப்படின்னு நம்ம மனசுக்கு தெரியும். பட் வெளியே யாராவது சொல்லுங்கன்னு சொன்னா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு அருளுடைமைனா என்ன அப்படிங்கிறது இருக்கு. பாருங்க, இந்த தலைப்புக்கான விளக்கம் என்ன, அருளுடைமைனா என்ன அப்படின்னா, அருளுடைமை என்றால் கருணை, இரக்கம், தயவு ஆகிய குணங்களை கொண்டிருத்தல் என்று பொருள். எல்லாமே சேர்ந்ததுதான் அருளுடைமை. கருணை இருக்கணும், ஒருத்தவங்க மேல இரக்கம் இருக்கணும், தயவு இருக்கணும். இது மூணும் வேற வேறையா மேடம், எல்லாம் ஒரே அர்த்தம் தானே அப்படின்னா இல்ல, ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள டீப்பாலாம் உள்ள போக வேண்டாம். அருளுடைமைன்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கிறத தான் அருளுடைமைன்னு சொல்றோம்.
இப்போ குறளும் விளக்கமும் பார்க்கலாம். இந்த அருளுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கிற 10 குறளும் அதோட விளக்கமும் பாருங்க. ஃபர்ஸ்ட் குறள் எல்லாருக்கும் ஆல்ரெடி ரொம்ப ஃபெமிலியரான ஒண்ணுதான். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. புது புக்லயே இந்த குறள் இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கொடிய உள்ளம் கொண்ட இழி மக்களிடம் கூட கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்த செல்வம் அருட்செல்வத்துக்கு ஈடாகாது. அதாவது அருள் அப்படிங்கிற செல்வம், பொருள் அப்படிங்கிற செல்வம், இந்த ரெண்டை தான் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அருள்ன்றது ஞானம், அன்பு, இரக்கம், அந்த நல்ல குணங்கள் எல்லாமே இருக்கிறது தான் அருள். பொருள் அப்படிங்கிறது வந்து காசு, பணம், அதை மென்ஷன் பண்றது. ஒரு இடம், அதாவது நம்ம ஒரு அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள்னு சொல்றோம்ல, அதுதான் பொருட்கள், அது எல்லாமே வரும். அருள்ன்றது அன்பு, இரக்கம், நல்ல குணங்கள் எல்லாமே அதுல வரும். ஒரு மனுஷனுக்கு பொருள் தேவையா, அருள் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. இதுல பாருங்க, ரொம்ப மோசமான இழி மக்கள்னா கேவலமானவங்ககிட்ட கூட, கேவலமானவங்கன்னு இதுல எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தப்பான வழியில கூட அந்த பணத்தை வந்து சேர்த்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில திருடியோ, கொள்ளையடிச்சோ, இல்ல தவறான தொழில்கள் பண்ணியோ அதை சம்பாரிச்சிருக்கலாம். அப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து வசதியானவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி இழிந்தவர்கள்ட்ட கூட பொருள் இருக்கும், அது ஒண்ணும் அதிசயமே கிடையாது. ஆனா அருட்செல்வம் வந்து நல்லவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த அருட்செல்வத்துக்கு எவ்வளவு கோடி சொத்து இந்த இழிந்தவர்கள் வச்சிருந்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த குறள் பாருங்க. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி என கொள்ளல் வேண்டும். அதாவது எந்த வழியில நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் அருள் அப்படிங்கிற ஒரு கொள்கை, அருள் அப்படிங்கிற குணம் தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்ல வழியை வகுத்து கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும். நீங்க எப்படி வேணாலும் ரிசர்ச் பண்ணி பாருங்க, எப்படி வேணாலும் உதாரணம் எடுத்து பாருங்க, பழைய காலத்தை எடுத்துக்கோங்க, இல்ல இப்போ பிரசன்ட்ல உங்க கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயங்கள்ல எடுத்து பாருங்க. எப்படி நீங்க ஆராய்ந்து பார்த்தாலும் அருள் ஒருத்தருக்கு வந்து அருள் உடைமை தான், அதாவது நல்ல பண்புகள் இருக்கிறது தான் அவரோட வாழ்க்கைக்கு நல்ல வழியா இருக்க முடியும். மூன்றாவது குறள், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இதோட பொருள் என்ன அப்படின்னா, அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழல மாட்டார்.
அருள் நம்ம மனசுல இருந்தா கண்டிப்பா நம்மள சுத்தி எந்த ஒரு இருளும் சூழாது. இருள்னா இவர் என்ன சொல்றாரு? துன்பம். நம்மள எந்த துன்பமும் அணுகாது. ஆமா, நான் அன்பா இருக்கேன், இரக்கமா இருக்கேன், மத்தவங்க மேல தயவு காட்டுறேன், பாசமா இருக்கேன்னும் போது எனக்கு யாரு கெட்டது நினைக்க போறா? அப்படியே நினைச்சாலும் அது ஒரு சின்ன சின்ன தூசி மாதிரி நான் அதையும் வந்து அவங்கள மன்னிக்கிற குணமும் எனக்கு இருக்கும். அப்ப நான் அதை பெருசா ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்க மாட்டேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எந்த துன்பமும் எனக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை. சயின்டிஃபிக்காவும் இது உண்மைதான். எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் எனக்கு வராது. ஸ்ட்ரெஸ் வராட்டினா எந்த டிசீஸும் வராது. டிசீஸ் வராதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நோய்க்கு ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கிறவங்க தான் இந்த காலத்துல அதிகம். எனக்கு நோயே வரல அப்படின்னும் போது என்னோட செல்வம் அழிஞ்சு போக வாய்ப்பு இல்லை. அப்ப எல்லாமே கிடைக்கும். அப்ப அருள் நிறைந்த மனம் இருந்தாலே போதும். அறியாமை அப்படிங்கிற இருளோ இல்லை எந்த ஒரு துன்பமோ வாழ்க்கையில நம்மள அணுகாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நாலாவது குறள். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். எல்லா உயிர்கள் மேலையும், அது செடி கொடியா இருந்தாலும் விலங்குகளா இருந்தாலும் மனிதர்களா இருந்தாலும், உயிர் இருக்கிற எல்லா விஷயத்து மேலையுமே பாசமும் அக்கறையும் கருணையும், அதை தான் ஒரே வார்த்தையில அருளுடைமைன்னு சொல்றாங்க. அருள் இருந்து அதை வந்து காத்துக்கிறத வந்து தன்னோட கடமையா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க தன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மற்ற உயிர்களுக்கு அவங்க அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கும்போது தன்னோட உயிருக்கு வந்து கவலைப்பட மாட்டாங்க. தன்னோட உயிருக்கு கவலைப்படாம ஒருத்தர் இருக்கிறதுனால மத்தவங்களுக்கு என்ன பயன் வந்துட போகுது? அவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலா என்னன்னா, நம்ம எல்லாருமே செய்யற தவறுகள் வந்து நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட உயிர், நம்மளோட குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்மளை பாதுகாத்துக்கிறதுல வந்து கவனம் செலுத்துறதுனாலதான் மத்தவங்க மேல இருக்க கவனத்தை வந்து நம்ம குறைச்சிடுறோம். அதுக்காக வந்து சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. அதாவது ஒருத்தர் வந்து தன்னோட உயிர் மேல ஆசை வைக்கும்போது தான் எல்லா குற்றங்களும் ஆரம்பிக்குது. ஒண்ணு, தன்னோட உயிர் மேல இருக்கிற ஆசையில அதை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவறு பண்றான். இல்ல தன்னோட உயிர் மத்தவங்களுக்கு முக்கியம். இப்ப நான் இருக்கணும் அப்படின்னாதான் என்னோட குடும்பத்துக்கு, இப்ப என் குழந்தைகளுக்கு நான் இருக்கணும், என்னை சார்ந்தவங்களுக்கு நான் இருக்கணும். அப்ப என் உயிரை நான் பாதுகாப்பா தான் வச்சிருக்கணும். அதுக்காக தவறுகள் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்காக பல விஷயங்களை பொறுத்து போறோம். பல விஷயங்களை வந்து கண்டும் காணாம போயிடுறோம். கேள்வி கேட்க பயப்படுறோம், ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. அப்போ ஒருத்தன் தன் உயிர் மேல இருக்க பற்றை விட்டுட்டாலே அவன் வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லது தானே பண்ணுவான். அப்ப கிரைம் ரேட் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும் இல்லையா? அதைத்தான் சொல்றாரு.
அடுத்தது ஐந்தாவது குறள் பாருங்க. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. அதாவது பொருள், உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமை ஆற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. இது வந்து நீங்க பொருள் பார்க்கும்போது புரியாத மாதிரி இருக்கும். ஆக்சுவலா என்ன மீனிங் அப்படின்னா, ஒருத்தர் வந்து மனசுல அருள் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் வந்து எப்பயுமே இருந்துச்சுன்னா அவங்கள எந்த துன்பமும் அணுகாது. அவங்க கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அவங்கள எந்த இதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிறது எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா, இந்த உலகம் இவ்வளோ பெரிய உலகம் எப்படி சத்தமே இல்லாம ஒரு காற்று மட்டும் இல்லாட்டினா இந்த உலகம் இயங்க முடியுமா? நம்மளால ஒரு 3 நிமிஷம் காத்து இல்லாம வாழ முடியுமா? கிடையாது. அப்ப காத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி சத்தம் இல்லாம இந்த உலகத்தை, இவ்வளோ பெரிய வலிமையான உலகத்தை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி அருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் ஒருத்தர் மனசுல இருந்தா போதும், அவர் லைஃப் லாங் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணாம அவர் கடமைகளை அவர் செஞ்சுக்கிட்டே போகலாம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்க டைரக்டா PDF வந்து டவுன்லோட் பண்ணி படிக்கும்போது புரியாது. அப்ப தப்பா மீனிங் புரிஞ்சுக்குவீங்க. தப்பா மீனிங் புரிஞ்சா என்ன, நான் அப்படியே திருக்குறளை தான் மனப்பாடம் பண்ணிடுறேன் மேடம்னா அப்படியெல்லாம் கிடையாது. அதோட மீனிங் நீங்க புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட்டா கேட்கும்போது நீங்க இதை கன்ஃபியூஸ் பண்ணி தப்பா போட்டுருவீங்க. ஸ்டேட்மெண்ட்டா கேட்கும்போது தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து அதோட பொருள் விளங்கிக்கங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க படிங்கன்னு சொல்றது. நீங்களா படிக்கும்போது நீங்க ஒரு அர்த்தம் அதுக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஓகே, ஆறாவது குறள், பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இதுல பொச்சாந்தார் அப்படின்னா என்னன்னா, கடமையை மறந்தவர்கள், கடமையை செய்யாம விட்டவங்க. பாருங்க, இதோட பொருள் மொத்தமா என்ன அர்த்தம் அப்படின்னா, அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். அருள் அப்படிங்கிற எண்ணம், அருள் அப்படிங்கிற குணம் இல்லாம கெட்டதை மட்டுமே செஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னா, எந்த பொருளும் இல்லாம தன்னோட கடமையும் செய்ய மறந்துட்டு சும்மா நடைபெறமா இருப்பாங்க இல்லையா, அவங்க மாதிரி அவங்களுக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்றாரு. ஏழாவது குறள், அருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இதுல பார்த்த உடனே நம்மளுக்கு தெரியுது, அருள் இல்லைன்னா அந்த உலகம் கிடையாது, பொருள் இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் கிடையாது. இதுல அந்த உலகம் இந்த உலகம் என்னன்றது மட்டும் தான் உங்களுக்கு தெரியணும். அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையாது.
இருக்காது. அதாவது என்னன்னா, இவ்வுலகம், இவ்வுலகம்னா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல இந்த வாழ்க்கை, ஓகேவா? இந்த வாழ்க்கை, இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு பொருள் கண்டிப்பா வேணும் தான். பொருள் இல்லாம ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தை நடத்தவே முடியாது. பணம் தான் அப்ப முக்கியமா மேடம்டா? பணம் தான் முக்கியம்னு சொல்ல, பணமும் முக்கியம். நம்ம இதுல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப பண்டமாற்று முறை இருந்தப்போ பொருட்களாவே மாத்திக்கிட்டாங்க. அப்போ பொருள்கள் முக்கியம். இப்ப அது காகிதமா மாத்தி பணமா மாத்திருக்கிறதுனால பணம் முக்கியம்னு சொல்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். எப்பயுமே மனிதன் வாழ்றதுக்குன்னு ஒரு பொருள் வந்து முக்கியமானதா தான் இருந்திருக்கு, இருக்கு. அதே மாதிரி ஆனா இப்போ நான் வந்து இறந்து வேற உலகத்துக்கு போறோம் இல்லையா, அதுதான் வந்து அவ்வுலகம். அவ்வுலகம் அப்படின்னு சொல்றது. மேல போய் நம்மளுக்கு வந்து இறந்தாலும் நல்லா மேல போய் மறுபிறவியிலயோ இல்ல அந்த உலகத்துல வந்து நல்ல ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்னா மனசுல அருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவ்வுலகம்ன்றது துறவு வாழ்க்கையை கூட குறிக்கும். சில நேரம் இந்த இல்லற வாழ்க்கையை துறந்துட்டு துறவு வாழ்க்கை போயிருவாங்க இல்லையா, அதையும் கூட அது அவங்களோட உலகம், அந்த உலகம்னு கூட சொல்லுவாங்க. அப்ப கருணை இல்லாதவரின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. கருணை மனம் இல்லாம ஒருத்தர் துறவரம் வாழ முடியாது. அதே மாதிரிதான் பொருள் இல்லாம ஒருத்தர் இல்லற வாழ்க்கையும் வாழ முடியாது. எட்டாவது குறள், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம். ஆனால் அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது. இப்ப நான் எவ்வளவுதான் சம்பாரிச்சு அதை இழந்துட்டாலும் திரும்ப அதை சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி அதை சம்பாரிச்சதுதான், எனக்கு அதுக்கான வழிகள் தெரியும். திரும்ப அதை தேடி என்னால அந்த பொருட்களை சேர்க்கலாம். ஆனா எனக்கு வந்து ஒருத்தர் நல்ல ஒரு பாசனமா அக்கறையா இருந்த ஒருத்தர் ஏதோ ஒரு கோபத்தினால வந்து முழுசா கேரக்டர் மாறிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம நிறைய படங்கள்ல எல்லாம் பார்ப்போம் அப்படிதான். ஏதோ ஒரு இன்சிடென்ட்னால அவங்க முழுசா வந்து பிஹேவியரே மாறிடுவாங்க. அருளை இழக்கிறது ஏதோ ஒரு கோபத்தினாலையும் எதுவும் வெறினாலையும் ஒரு பகை உணர்ச்சினாலையும் அந்த அருள் அப்படின்றது கருணை, பாசம், அன்பு, இரக்கம் எல்லாத்தையும் இழந்த பிறகு இழந்துட்டாங்கன்னா அவங்கள திரும்ப கொண்டு வர்றது கஷ்டம். சைக்கோ கில்லர், சீரியல் கில்லர் அந்த மாதிரிலாம் போயிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த கருணை வந்து மனசுல இருந்து போயிட்டாலே அவங்கள திரும்ப கொண்டு வர்றது கஷ்டம்னு சொல்றாரு. ஒன்பதாவது குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றார் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இதோட பொருள் என்ன அப்படின்னா, அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும்.
அதாவது ஒருத்தர் மனசுல அருளே கிடையாது. அருள் நான் சொல்லும் போதெல்லாம் இரக்கம், அன்பு, பாசம் அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். அருளே கிடையாது. ஆனா அவன் வந்து நான் அறச்செயல் செய்ய போறேன் அப்படின்னு செய்யறான். இப்ப நான் வந்து மோசமானவன் எனக்கு தெரியும். யாரு மேலேயும் இரக்கப்பட மாட்டேன், யாருக்கும் பாவம் பார்க்க மாட்டேன், மோசமான ஒருத்தர். ஆனா நான் போய் அன்னதானம் கொடுக்குறேன், வேட்டி சேலை கொடுக்குறேன் அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது எதுக்கு சமமானது அப்படின்னா, அறிவு தெளிவு இல்லாத ஒருவன் நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அறிவே கிடையாது. அவன் போய் ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு அதை நான் ஆய்வு பண்ணி அதுல இருக்க உண்மை பொருளை கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னா அதை யாராவது ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க முடியாது இல்லையா? அதை செய்யவும் முடியாது. அது மாதிரிதான் அவர் என்ன சொல்றாரு, அருளே மனசுல இல்லாம நான் அறச்செயல் செய்யறேன்னு ஒருத்தன் செய்ய இறங்குனானா அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்தது 10வது குறள். இது ரொம்ப முக்கியமான குறள், ரொம்ப நல்ல குறளும் கூட, நம்ம புது புக்லயும் இருக்கு. பாருங்க, வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. வலியார் மெலியார்னு எதை சொல்றாங்கன்னா, வலிமையில் குன்றியவர்கள். வலிமையில் வலியார்னா வலிமையானவங்க, மெலியார்ன்றவங்க வலிமையில் குன்றியவர்கள், வலிமை கம்மியா இருக்கிறவங்க. என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்மளை விட கீழே இருக்கவங்க ஈஸியா நம்ம கோவத்தை காட்டுவோம். ஆனா அந்த மாதிரி கோவத்தை நம்ம காட்டும் போது அவங்க நம்ம கிட்ட பயப்படும் போது நம்ம அதை பார்த்து ரசிக்கிறோம் இல்லையா? ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகுறோம் பாத்தீங்களா? அந்த நேரத்துல நம்ம நினைக்கணுமா, நம்மளை விட ஸ்ட்ராங்கான, நம்மளை விட ஏதோ ஒரு வகையில வலிமையான ஒருத்தர் முன்னாடி நம்ம கூனி குறுகி கண்டிப்பா நின்றுப்போம் இல்லையா? பயந்து ஒரு கட்டத்துல எதுவும் பேச முடியாத சுச்சுவேஷன்ல நின்றுப்போம்ல, அதை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எல்லாருக்கும் வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருமே நம்ம ஒருத்தரை அடக்குவோம், நம்மளை அடக்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்ப எப்பயெல்லாம் நம்ம இன்னொருத்தவங்களை வந்து அடக்க நினைக்கிறோமோ அப்ப நம்ம மத்தவங்க முன்னாடி அடங்கி நிற்கும் போது அதை எவ்வளவு அந்த இடத்துல நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம், எந்த அளவுக்கு நம்ம இருந்திருப்போன்றதை நினைச்சு பார்த்தா நம்ம அதை செய்ய மாட்டோம். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா நம்ம வீட்டுல ஃபேமிலியே எடுத்துக்கலாம். நிறைய பேர் மேரிடு பீப்புள் தான் படிக்கிறீங்க எனக்கு தெரியும். நீங்க வீட்டுல எடுத்துக்கோங்க, நம்ம இப்போ ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க இல்லை வேலைக்கு போறீங்க யாரோ ஒண்ணு, ஓகே ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஈஸியா பசங்களை வந்து திட்டிடுவாங்க, அடிச்சிருவாங்க, கோவிப்பாங்க, பசங்க பாவம் பயந்து அழுவாங்க. ஆனா அதே இது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அந்த கோவத்தை காட்ட முடியாது. அவங்க முன்னாடி அடங்கி போவாங்க, அப்படியே பல்ல கடிச்சிட்டு கூட அடங்கி போயிடுவாங்க.
அப்போ அதே தப்ப இப்போ ஒரு பொருளை போட்டு பசங்க உடைச்சா அம்மா அடிக்கிற அம்மா, அதே அப்பா உடைச்சா அப்பாவை போய் அடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த இடத்துல பொறுத்து போயிடுறாங்கல்ல. அப்ப யோசிக்கணும், நம்மளால ஈஸியா அடிக்க முடியும்னா உடனே நம்ம அந்த ஏன்னா நம்மளை விட வலியவங்க அவங்க, மெலியவங்கள், நம்மளை விட வந்து வலிமை கம்மியான குழந்தைகள்ன்றனால ஈஸியா கோபத்தை காட்டிடுறோம். ஆனா இதே இது நம்ம வீட்டுக்காரர்னா செய்ய முடியுமா? முடியாது. அதை யோசிச்சு பார்க்கணும் நம்ம. அப்ப நம்ம அதை பண்ணக்கூடாது, பாவம் அவங்க வந்து வீக்கானவங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள அடிக்கக்கூடாது அப்படின்னு. இதே இது அப்பா என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஹஸ்பண்டு வீட்டுல எந்த கோபத்தையும் ஈஸியா ஒய்ஃப் மேல காட்டிடுவாங்க. எது செஞ்சாலும் எரிஞ்சு விழுவாங்க, கோவிப்பாங்க, திட்டுவாங்க, கத்துவாங்க. ஆனா இதே கோபத்தை ஆபீஸ்ல போய் காட்ட சொல்லுங்க, அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. கூட வேலை செய்யறவங்களையும் சரி, ஆபீசர்கிட்டயும் சரி, அவ்வளவு பொறுத்து போவாங்க. என்ன சொன்னாலும் சிரிப்பாங்க, காமெடி, அவங்க சொல்ற காமெடியே இல்லாட்டி கூட சிரிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல யோசிக்கணும், நம்மளுக்கு மேல இருக்கவங்ககிட்ட நம்மளால பொறுத்து போக முடியுது இல்லையா, கண்ட்ரோல் பண்ண முடியுதுல கோவத்தை, இதையே நம்ம ஒய்ஃப் கிட்ட நம்ம காட்டக்கூடாது. ஏன் அவ ஏதாவது ஒண்ணு சொன்னா கூட கோவம் வந்தாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க கூடாது. அதை பண்ண மாட்டாங்க, உடனே கோவத்தை காட்டிடுவோம். ஏன்னா அவங்க நம்மளை திரும்ப பதில் வந்து பேச மாட்டாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க. நம்மளை விட வலிமை குறைந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசுல இருக்கிறதுனாலதான் அது நடக்குது. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து கண்டிப்பா அவரவரை வந்து அந்தந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அதை நினைச்சு பாத்தீங்கன்னா நீங்க இன்னொருத்தரை துன்புறுத்த மாட்டீங்க. இது எல்லா மனுஷங்களும் அவங்க லைஃப்ல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், ஈவன் எல்லா ஃபேமிலியும் கூட. ஓகே, இதோட 10 குறளும் முடிஞ்சது. தேர்வு நோக்கில் பார்க்கலாம். இந்த லெசன்ல இந்த அதிகாரத்துல இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூரியார் என்னும் சொல்லின் பொருள் யாது? பூரியார் அப்படின்னா என்னன்னு சொன்னேன்? இழிந்தவர்கள். இழிந்தவர்கள் கிட்டையும் நல்ல வந்து பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், ஆனா அருள் வந்து உயர்ந்தவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது, பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க. அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை, இருள் சேர்ந்த இன்னா டேஸ் புகழ், உலகம் புகழ். இந்த இடத்துல ஞாலம்னாலும் உலகம் தானே மேடம், அப்ப ஞாலமும் போடலாமா அப்படின்னு கேட்டா, நீங்க மீனிங் இதோட இந்த இடத்துல வர்ற வார்த்தையோட மீனிங் என்ன, இல்ல ஏதாவது இடத்துல இது ரிலேட்டடா கேட்டா நீங்க ஞாலம் போட்டாலும் சரிதான், உலகம் போட்டாலும் சரிதான். ஆனா இங்க திருக்குறளாவே கேட்கும்போது அந்த குறள்ல திருவள்ளுவர் என்ன வார்த்தை எழுதியிருந்தாரோ அதைத்தான் நீங்க கீழே ஆப்ஷன்ல இருந்து எடுத்து எழுதணும். ஞாலம்னாலும் உலகம் தான், ஆனா அவர் இந்த இடத்துல ஞாலம்னு சொல்லலையே, உலகம்னு தானே டைரக்டா சொல்லியிருந்தாரு. அப்ப உலகம் தான் நீங்க போடணும். புரியுதா உங்களுக்கு? இந்த டிஃபரன்ஸ் தெரியணுன்றதுக்காக தான் இந்த கொஸ்டின் நான் எடுத்தேன். அதே மீனிங்ல கூட இருக்கலாம் கீழே.
வையம், ஞாலம், உலகம் இந்த மூணுமே கூட இருக்கலாம். ஆனா திருவள்ளுவர் அந்த குறள்ல என்ன போட்டிருந்தாருன்றதுதான் கொஸ்டின். நீங்க அதைத்தான் போடணும். நீங்க அதை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. மூணுமே சரியா இருந்துச்சு, அதனால இவை அனைத்தும்னு போட்டு வந்தேன்னு போடக்கூடாது. திருவள்ளுவர் ஒன்றும் அருள் சேர்ந்த நெஞ்சினாருக்கு இல்லை, இருள் சேர்ந்த இன்னா இவை அனைத்தும் புகழ்னு கொடுக்கல. சரியா? அதனால அந்த இடத்துல என்ன வருமோ அதை மட்டும்தான் நீங்க போடணும். மூன்றாவது குறள் பாருங்க. கடமையை மறந்தவர்கள் என்னும் பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடு. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பொருளை கொடுத்துட்டு திருக்குறள்ல இருந்து அதுக்குரிய வார்த்தை எதுன்னு கேக்குறாங்க. கடமையை மறந்தவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து பொச்சாந்தார் அப்படிங்கிறது தான் கடமையை மறந்தவர்கள். அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க. டேஸ் இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம். ஆனால் டேஸ் இழந்தால் இழந்ததுதான் மீண்டும் பெற இயலாது. இதுல ஒரு இடத்துல அருள் வரணும், ஒரு இடத்துல பொருள் வரணும், உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சரியா? அன்புன்ற வார்த்தை இதுல வராது, அதனால இந்த ரெண்டு ஆப்ஷனும் கிடையாது. இப்ப எங்க அருள் பொருள் வரணும்? இங்கதான் பொருள் வரணும். பொருளை இழந்தா நான் திரும்ப பெற முடியும், ஆனா அருளை இழந்தா பெற முடியாது. அப்ப இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, பி. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்க அதுல அந்த அருளை பொருளைன்றதை டக்குன்னு அருளை அப்படின்றத பண்ணிடக்கூடாது. எந்த இடத்துல எது வரும்ன்றதை தெளிவா பார்த்துட்டு மார்க் பண்ணணும். Next fifth question, last question. யாரை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலையை தனக்கு இருப்பதை மறந்துவிடக் கூடாது. யாரை துன்புறுத்தும் போது? வலிமையானவர்களா வலிமை அற்றோர்களா? வலிமை அற்றோர்கள். அந்த வார்த்தையை வந்து நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. வலிமையானவங்கன்னா ஸ்ட்ராங்கானவங்க, வலிமை அற்றோர்களை துன்புறுத்தும் போது தான் நம்ம வந்து மைண்ட்ல நினைச்சுக்கணும், நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நம்ம எவ்வளவு தலையை தொங்க போட்டு நிற்போம், எவ்வளவு பணிவா இருப்போம். அப்புறம் நம்ம இவங்க வலிமை குன்றியவங்கன்றதுக்காக இவங்ககிட்ட நம்ம கோவத்தை காமிக்கிறோமே அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அவ்வளவுதான், இதோட இந்த அதிகாரம் முடிஞ்சது. திரும்ப இன்னும் வந்து மேற்கோள்கள் மட்டும்தான் இருக்கு. 20 அதிகாரமும் முடிஞ்சிருச்சு. நீங்க வந்து பிளேலிஸ்ட்ல வரிசையா இருக்கும், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு அதோட பொருளை நல்லா விளங்கிக்கிட்டு படிங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க படிக்க 1 hour ஆனாலும் நீங்க வீடியோ பார்த்துட்டு படிக்கும்போது உங்களுக்கு வெறும் 1/4 மணி நேரத்துலயோ இல்லை 10 மினிட்ஸ்லேயே படிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு 10 மினிட்ஸ்லேயே மீனிங்கும் அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்க முடிச்சிடலாம். ஓகே, இன்னும் ஒரு மேற்கோள்கள் முடிச்சுட்டு நம்ம திருக்குறளை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வேற எந்த மாதிரி வந்து திருக்குறள்ல உங்களுக்கு ரிவிஷனோ இல்லை எப்படி கொடுக்கணுமோ அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி உங்களுக்கு ஏத்தாப்புல நாங்கள் கொடுக்குற ரெடியா இருக்கும். ஓகே, திரும்ப அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.